நேரம் வேற போயிட்டே இருக்கு. இந்த விக்கி என்ன என்ன பண்றா?
யமா, இன்னும் ஒரு மணி நேரம் தாமா இந்த மேஜிக் ஹோல் திறந்திருக்கும். ஒருவேளை அந்த ஒரு மணி நேரத்துல யாரும் திரும்ப வரலன்னா பிறகு எல்லாரும் அந்த டிவி உலகத்திலேயே காலம் முழுக்க அடப்பட்டு கிடக்க வேண்டிதான்.
விக்கி, சீக்கிரமா எல்லாரையும் காப்பாத்திரு.
Deep mode scanning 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 scanning. கண்டுபிடிச்சிட்டேன், சுக்கி அக்கா இங்க தான் இருக்காவ. Happy birthday to you. Happy birthday to you. Annabella சித்தி, விஷ் you happy birthday சித்தி. ஆ, ரொம்ப thanks Barbie. அனபெல்லாவின் பர்த்டே பார்ட்டிக்கு வருகை தந்த அனைத்து வகையான பேய்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மேலும் எங்கள் அனபெல்லா சித்தியின் பிறந்த நாளை சிறப்புவிப்பதற்காக நம் கோட்டைக்கு வருகை தந்த ஸ்பைடர்மேன் மற்றும் காஞ்சனா மேடம் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வருக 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 வருக. மேலும் சீஃப் கெஸ்டாக வந்த ஸ்பைடர்மேன் நமக்காக இப்பொழுது பறந்து காட்டப் போகிறார்.
ஏலே மாறா, உனக்கு நடந்தே காட்ட தெரியாதே, நீ என்னடில பறந்து காட்ட போறா?
என்ன தாத்தா, ரைமிங்ல டைமிங் ஜோக் அடிக்க பாக்குறீங்களா? This is bad. யார் சுக்கி மாறா வசமா மாட்டனப்பா. தாத்தா, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க தாத்தா, ப்ளீஸ். ஸ்பைடர்மேன் சார், சீக்கிரமா வந்து எங்க எல்லாருக்கும் பறந்து காட்டுங்க. தாத்தா கூப்பிடுறவ தாத்தா, ஏதாச்சும் பண்ணுங்க தாத்தா.
இலை மாறா, எதுக்கும் பயப்படாதல. அதோ அங்க பாருல, அந்த பில்டிங்க்கு மேல சின்னதா ஒரு கேப் தெரியுது பாரு. நான் உடனே பின்வாசல்ல இருக்கிற படிக்கட்டு மூலியமா மேல போய் கைத்த தூக்கி போடுறேன். நீ அந்த கைத்த பிடிச்சு பறக்கிற மாதிரி நடிச்சிரு, சரியா?
ரொம்ப thanks தாத்தா, ப்ளீஸ் கோ.
சரியில, நீ முன்னக்க போ, நான் பின்வாசல் வழியா வாரேன். ஆல் the பெஸ்ட்ல, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணு.
நான் என்ன பப்ளிக் எக்ஸாமா தாத்தா எழுத போறேன்?
ஆல் the best சொல்றீங்க?
பாவம் மாறா பைய பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். நாம தான் ஏதாச்சும் பண்ணி அவனை காப்பாத்தணும்.
Spiderman sir, welcome to the stage. Welcome welcome. தாத்தா சொதப்பிராதீங்க தாத்தா.
இதுதான் அந்த இடமா? இந்த ஹால் மூலியமா கயிறை தூக்கி போட்டனா மாறாத பிடிச்சு ஸ்பைடர் மேன் நடிச்சிருவான். ஆமா, கயிறு எங்க இருக்கு? அடடடா, எம்புட்டு குப்பையா இருக்கே, இதுல கயிறை என்னடி தேடி கண்டுபிடிக்க? அடடடா, எங்க இருக்குன்னே தெரியலையே.
தாத்தா கயிறை சீக்கிரம் போடுங்க தாத்தா. ஸ்பைடர்மேன் சார், அங்க என்ன பல்ப பாத்துட்டு இருக்கீங்க? அது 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 பல்பு நல்லா இருக்கு. ஸ்பைடர்மேன் சார், பல்பு நல்லா இருக்கு, சொம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. சீக்கிரமா உங்க மேஜிக் பெர்ஃபார்மன்ஸ காட்டுங்க, நாங்க உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம்ல. ஆமா ஸ்பைடர்மேன் சார், நான் உங்க படத்துல நிறைய பார்த்திருக்கேன். கயிறு மூலியமா பரப்பிடலாமே, எங்க பறந்து காட்டுங்க பாப்போம். தாத்தா, நீங்க கைத்த தூக்கி போடலனா இந்த பேய்கள் என்ன தூக்கி போட்டுரும் தாத்தா. சீக்கிரமா கைத்த போடுங்க.
ஏய் மாறா, பொறுமையா இருல, தேடிட்டு தானே இருக்கேன்.
என்ன தாத்தா, சிக்கன் பிரியாணில லெக் பீஸ் தேடுற மாதிரி தேடிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் தேடுங்க.
அடச்ச, வயசான காலத்துல கண்ணு வேற தெரிய மாட்டேங்க. ஐயா, கைத்த கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, என்ன கயிறு பச்சையா இருக்கு? சாரி பச்சையா இருந்தா என்ன, சோப்பா இருந்தா என்ன, கயிறை தூக்கி கொடுத்துற வேண்டிதான். இலை மாறா, ரெடியா இருந்துக்கல, கயிறு வரப்போகுது. இந்த மாறா, இந்த கயிறை கெட்டியா பிடிச்சுக்க. என்ன கயிறு வழுக்குது? இலை நல்லா கெட்டியா பிடிச்சுக்கல.
சீக்கிரமா தாத்தா, சீக்கிரமா போடுங்க.
இலை மாறா, அங்க என்னடா செஞ்சிட்டு இருக்கா? சீக்கிரமா அந்த கைத்தப்படி, நான் மேல தூக்குறேன்.
தாத்தா, இந்த கைத்த பிடிச்சனா நான் பறக்க மாட்டேன் தாத்தா, என் ஆவிதான் பறக்கும்.
இலை எம்புட்டு கஷ்டப்பட்டு கைத்த கீழே இறக்கிருக்க, ஆவி பறக்கும் கொட்டாவி பறக்கும்னு சோக்கால அடிச்சிட்டு இருக்கா. சீக்கிரமா கைத்தப்படி.
கண்ணு போன வயசுல கைத்த தேட சொன்னனே, இது ஏன் தப்புதான். வாவ் ஸ்பைடர்மேன் சார், கயிறுக்கு பரவாயில்ல, எங்க செல்ல பிராணி பாம்பையே வர வச்சிட்டீங்களே, சூப்பர். பாம்பு செல்ல பிராணியா?
பாப்பா.
ஆத்தாடி ஆத்தா, அப்ப பாம்புதான் கயிறுன்னு பிடிச்சு கீழே இறக்கி இருக்கடா.
ஏய் பார்ப்பி, என்ன சத்தம் அது? எனக்கும் தெரியல அனபெல்லா சித்தி. ஏய் பார்ப்பி, என்ன புகையா வருது? என்னப்பா ஒரே புகையா வருது? அதானே சுக்கி அக்கா, சீக்கிரமா இங்க இருந்து தப்பிச்சு வெளியே வாங்க. ஆத்தே, என்ன விக்கல் குரல் கேக்குது? எடி பூமாரி, பூமாரி, இதுதான் மட்டும் நல்ல சந்தர்ப்பம். வா, நாம சீக்கிரமா வெளியே ஓடிடலாம். ஏய் பார்ப்பி, கண்ணெல்லாம் எரியுது, என்ன புகை இது? ஆஹா மாறா, இதுதான்டா நல்ல சந்தர்ப்பம், ஓடிரு. எஸ்கேப்! ஏய் பார்ப்பி, ஸ்பைடர்மேனும் இல்ல, டாபர்மேனும் இல்ல, எல்லாரும் நம்மள ஏமாத்திட்டாவ. சீக்கிரமா அவியல புடி.
ஏமா, இன்னும் ஒரு நிமிஷம் தாமா இருக்கு, அதுக்கப்புறம் இந்த மேஜிக் ஹோல் மறைஞ்சிரும்.
நானும் தாமட்டி வள்ளி. அம்மா, அம்மைக்கு என்னாச்சு? பரவாயில்லையா? என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ
ஏமா, நான் தாம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து நர்ஸ் பேசுறேன்.
நர்ஸ் அக்கா, நர்ஸ் அக்கா, எங்க அம்மாக்கு இப்ப பரவாயில்ல தானே?
ம், உங்க அம்மா குணமாயிட்டாவாமா. ஆனா
ஆனா என்ன சொல்லுங்க?
நில்லுங்கம்மா, உங்க அம்மா கிட்டயே போன கொடுக்க, நீங்களே பேசி தெரிஞ்சுக்கோங்க.
ஹலோ அம்மா, நல்லா இருக்கியாம்மா? நாங்களும் அந்த டிவி உலகத்துல இருந்து தப்பிச்சிட்டோமா?
நான் நல்லா இருக்கேன் பெரியம்மா. வர்றப்ப குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வாங்க.
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியுமா?
ம், ஒன்னும் ஆகல பெரியம்மா, ஐ அம் பைன். சடுகுடு வண்டி, காமாட்சி வண்டி, கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.